ஓம் ஸ்ரீ சாய்ராம். சுவாமியின் பொற்பாத கமலங்களில் எனது அநேக கோட்டி நமஸ்காரங்கள். எல்லாருக்கும் சாய்ராம். Sri Sathya Sai Tamil யூடியூப் சேனல்ல Baba பகவானின் அஷ்டோத்திரமும் பக்தர்களின்அனுபவங்களும் சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். என் பேர் லக்ஷ்மி பிரசாந்தி, நெய்வேலி சமிதி, கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பால் விகாஸ் எலுமினை. எனக்கு பர்சனலாக சுவாமியோட ஒரு அஷ்டோத்திரம் கனெக்ட் ஆகுது அப்படின்னா ஓம் ஸ்ரீ சாய் அசஹாய சஹாயாய நமஹா. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுவாமி வந்து ஹெல்ப்லெஸ்ஸான பீப்புளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறது, அதாவது உதவியற்று இருப்பவர்களுக்கு உதவுபவர் அப்படின்னு அர்த்தம். சரி, நம்ம லைஃப்பில் நிறைய சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணியிருப்போம். அப்போ சுவாமி என்ன பண்ணுவார்னா, ரொம்ப அழகாக ஒரு ஃபார்மில் வந்து நமக்கு அழகாக ஹெல்ப் பண்ணுவார். அது that leave us with a great miracle. ஒரு வாட்டி நான் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். அப்போது சென்னைக்கு வந்த புதுசு. அப்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஷேர் ஆட்டோவில் தான் என் ஆஃபீஸ் போகணும். ஒரு நாள் ஜம்முன்னு ஷேர் ஆட்டோவில் ஏறி உட்காந்தாச்சு. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ட்ராவலுக்கு அப்புறம் பேக்கை திறந்து பார்த்தா பர்ஸ் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். பேக்குள்ளே ஏதாவது காசு இருக்குமான்னு பார்த்தா 10 பைசானா 10 பைசா கிடையாது. என்ன பண்ணுறதுனே தெரியல, எப்படி என்ன யார்கிட்ட கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு ஒரே பதட்டம். ஆனால் உள்ளிருந்து ஒரு ஈகோ, நம்மக்கிட்ட ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, நம்ம ஜம்முன்னு பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆல் செட். அடுத்த ஸ்டாப்பில் இறங்குற ஒரு அங்கிள் இறங்கி டிரைவர்கிட்ட என்கிட்ட சேஞ்ச் இல்லை, நான் ஜிபே பண்ணட்டுமான்னு கேட்குறாரு. அந்த டிரைவர் பயங்கர கத்து, என்கிட்ட பட்டன் ஃபோன் தான் இருக்குது, ஜிபேல அக்செப்ட் பண்ண முடியாது, கேஷ் தான் வேணும்னு. உள்ளார எனக்கு ரொம்ப பயம், சேஞ்ச் இல்லைன்னு அவருக்கே அப்படி திட்டுறாரே, நம்மக்கிட்ட காசே இல்லையே, நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி. சரின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி பாதி வழியில் இருக்கேன், காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்மாவுக்கும் ஒரே டென்ஷன். பட் then அவங்க சொன்னாங்க, சுவாமியை ப்ரே பண்ணிக்கோ. அப்போ தான் நான் ஒன்று ரியலைஸ் பண்ணேன். எவ்ரிடே நான் ஆஃபீஸ் போகும்போது 9 o'clock Prasanthi Mandir live கேட்டுட்டு தான் ஜாலியாக போவேன். அன்றைக்கும் அதை கேட்டுட்டு தான் போனேன். ஆனால் இந்த புத்திக்கு தோணவே இல்லை சுவாமி கிட்ட நம்ம ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு சுவாமி ப்ளீஸ் அப்படின்னு. அப்பப்போ நமக்கு ஆகும்ல மல்டிபிள் லெவல்ஸ் ஆஃப் ப்ரேயர். உள்ளார ஒரு சாய் காயத்ரி, வாயில் வந்து சுவாமியோட பஜனை ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி மல்டிபிள் லேயர் ஆஃப் சுவாமியை வந்து நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ரொம்ப பாவம் சுவாமி இன்ஃபேக்ட். ஏன்னா நம்மக்கிட்ட நம்மளையே 3 லெவலில் அவர் பாவம் அட்ரஸ் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணிகிட்டே இருக்கேன், டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னும் 5 நிமிஷத்தில் நான் இறங்கணும், என்கிட்ட காசு இல்லை, எல்லோரும் என்ன பண்ண போகிறேன், எனக்கு ரொம்ப ஆங்ஷியஸாக இருந்தது. சரின்னு சுற்றி எல்லாரையும் பார்த்தா எல்லோரும் அவங்கவுங்க காதில் ஹெட்செட் மாட்டின்ட்டு அவங்கவுங்க அவங்க உலகத்தில் இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பஜனெல்லாம் சத்தமாக ஃபாலோ பண்ணுற அளவுக்கு ஒரு ஆங்ஸைட்டி எனக்கு வந்துடுது. அப்போது என் பக்கத்தில் இருக்கிற அக்கா வந்து ஸ்லோவாக அவங்களோட ஏர்பாட்ஸை கழட்டிட்டு என்னை பார்த்து ரொம்ப சர்க்காஸ்டிக்கான ஒரு ஸ்மைல். அந்த சிரிப்பை வந்து என் வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். பார்த்துட்டு, என்ன ரூம்லேயே ஃபோனை மறந்து பர்ஸை மறந்து விட்டுட்டு வந்துட்டியா? ஆமாங்க்கா, நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா? உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்கள், நான் ஜிபே பண்ணிடுறேன், என்னென்னமோ சொல்கிறேன் அந்த பதட்டத்தில். அவங்க வந்து ரொம்ப சிரிச்சுட்டே, அண்ணா ஆட்டோ நிறுத்துங்க, அவங்க ஸ்டாப் வந்துடுச்சு. ஆட்டோ நிறுத்திட்டு என் கையில் கேஷை வச்சுட்டு அவங்க அவங்க செட்டில் பண்ணிவிட்டு அவங்க போயிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இந்த அக்கா கிட்ட ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கல, அண்ட் இவ்வளோ இவ்வளோ ரூபா கொடுங்கன்னு நான் கேட்கவே இல்லை. அவங்க பாட்டு ஒரு ரூபா வச்சுட்டு போயிட்டாங்களேன்னு. To my surprise when I look down, நான் என்ன அந்த ரைடுக்கு பே பண்ணணுமோ அதுதான் அந்த அக்கா வச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த மொமெண்ட்டில் எனக்கு வந்து அந்த அக்கா தான் வந்து சுவாமியாக தெரிஞ்சாங்க. சுவாமிக்கிட்டேயே ஜிபே பண்ண போகிறோன்னா எவ்வளோ ஜிபே பண்ணுறது நம்ம சுவாமிக்கு அவர் நமக்கு கொடுக்கறதுக்கெல்லாம். அர்ஜுனனுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து விஸ்வரூப தர்ஷன் கொடுத்தாரு கீதா உபதேசப்போ. அந்த மாதிரி சுவாமி நமக்கு கொடுக்கணும்னு எந்த அவசியமுமே இல்லை. நம்ம ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்டிங்கான ஒரு ஃபார்மில், ரொம்ப கன்வின்சிங்கான ஃபார்மில் வந்து கரெக்டாக நம்ம பக்கத்தில் வந்து he helps and அவர் நம்ம கூட இருக்காருன்றத he shows that way. ஒரு ஒரு வாட்டி இந்த மாதிரி நமக்கு ஒன்று நடக்கும்போது ரொம்ப லக்கியாகவும் ரொம்ப பிளெஸ்டாகவும் நம்ம ஃபீல் பண்ணுறோம். So that is my Sai, SAI, Sai ashtotram and I. Jai Sairam.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் ஹேமமாலினி. நான் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓம் ஸ்ரீ சாயி ஆர்த்தத்ராணபராயணாய நமஹ. இன்னைக்கு நம்மளோட சீரீஸ் Baba, அதாவது பகவானின் அஷ்டோத்திரமும் பக்தர்களின்அனுபவங்களும். இந்த சீரீஸ்ல இந்த அஷ்டோத்திரத்தை பத்தி பேச தான் நான் வந்திருக்கேன். நான் பாலவிகாஸ் குரூப் 3 ஸ்டூடெண்ட்டாக இருந்தபோது ஒரு நாள் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா வீட்டு சாவி என்கிட்ட இல்லை. அதாவது என்னோட அம்மா அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப லேட்டாக தான் ரிட்டர்ன் ஆவாங்க. நான் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கு அப்புறம் ஒரு 3-4 ஹவர்ஸ் கழிச்சு தான் அவங்க வருவாங்க. ஸோ எப்போவுமே சாவி வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன்.
அன்னைக்குன்னு பார்த்து நான் சாவி கொண்டு வர மறந்துட்டேன். இருந்தாலும் ஒரு நப்பாசையில வந்து என்னோட பேக்ல, என்னோட ஸ்கூல் யூனிஃபார்ம் பாக்கெட் எல்லாம் செக் பண்ணேன், ஒருவேளை எடுத்து வச்சிருக்கேனோன்னு சொல்லிட்டு. ஆனா சாவி வந்து இல்லவே இல்லை. அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ரொம்ப high fever and body pain வேற. என்ன பண்றதுனே தெரியல. சரி, யார்கிட்ட போய் கேட்கறது, என்ன சொல்றது, என்ன பண்றது, இன்னும் வேற வழி இல்லாம மொட்டை மாடியில போய் ஜஸ்ட் வாக்கிங் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ நடந்துட்டே இருக்கும்போது சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லிகிட்டே நடந்துட்டு இருந்தேன். அப்போ எனக்குள்ளேயே வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருந்தது, ஏன் இவ்வளோ வந்து நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு. அப்போ எனக்குள்ளேயே ஆன்சரும் வந்தது. கடவுளே ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியா ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்து வந்தபோது கூட அவர் காட்டுக்கெல்லாம் போயிட்டு கஷ்டப்பட வேண்டியிருந்ததுல, அப்போ நம்மளாம் எந்த மூலைக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் சுவாமி பேரை மட்டுமே சொல்லி வாக் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ திடீர்னு ஆல் ஆஃப் அ சடன் என்னோட யூனிஃபார்ம் பாக்கெட் ஹெவியானது நான் ஃபீல் பண்ணேன். கையை விட்டு பார்த்தா வீட்டு சாவி. சுவாமி வீட்டு சாவியை மெட்டீரியலைஸ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஏஜ்ல வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஓ, சுவாமிஸ் miracle நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ ஒரு மெச்சூரிட்டியோட யோசிச்சு பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி இல்லை, சுவாமி எவ்வளோ ஒரு கருணாமூர்த்தி, ஈரேழு உலகத்துக்கும் அவர் அதிபதி, அத்தனை ஜீவன்களையும் அவர் ரட்சிக்கணும். அப்போ ஏதோ ஒரு உலகத்துல ஏதோ ஒரு சின்ன பொண்ணு ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம் வீட்டு சாவி கொண்டு வரல, அந்த சின்ன ப்ராப்ளத்தையும் கேட்க கூட இல்லை கீ கொடுங்கோன்னு சொல்லிட்டு. ஆனாலும் சுவாமி ஓடி வந்து உடனே வந்து எவ்வளோ அன்பா நம்மளுக்கு வந்து அந்த ப்ராப்ளமை தீர்த்து வைக்கிறார்ல. இப்பேற்பட்ட ஒரு சுவாமி நம்மளுக்கெல்லாம் இருக்கும்போது நம்ம எதுக்கு தேவையே இல்லாம ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் இதுலலாம் போய் மாட்டிக்கணும்? நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது நம்ம கண்ணை மூடிண்டு சுவாமி கிட்ட அந்த ப்ராப்ளம் சரண்டர் பண்ணிட்டா அவர் உடனே காப்பாத்துவார். ஒரு வீட்டு கீ கொடுக்க தெரிஞ்ச சுவாமிக்கு நம்மளோட ப்ராப்ளம்ஸோட சொல்யூஷன் கீ கொடுக்க தெரியாதா என்ன? ஓம் ஸ்ரீ சாயி ஆர்த்தத்ராண பராயணாய நமஹ. துன்பத்தில் இருப்பவர்களை காத்தருளும் ஸ்ரீ சத்யசாயியே, உனக்கு எனது நமஸ்காரம். என் சாயி, SAI, Sai ashtotram and I. Jai Sairam.